வரையற்று அவுணர் சிரமற்று வாரிதி வற்றச் செற்ற புரையற்ற வேலவன் போதித்தவா! பஞ்ச பூதமும் அற்று உரையற்று உணர்வற்று உடலற்று உயிரற்று உபாயமற்றுக் கரையற்று இருளற்று எனதற்று இருக்கும் அக்காட்சியதே. ஆலுக்கு அணிகலம் வெண்தலை மாலை; அகிலம் உண்ட மாலுக்கு அணிகலம் தண் அம் துழாய்; மயில் ஏறும் ஐயன் காலுக்கு அணிகலம் வானோர் முடியும் கடம்பும்; கையில் வேலுக்கு அணிகலம் வேலையும் சூரனும் மேருவுமே. பாதித் திருவுரு பச்சென்றவர்க்குத் தன் பாவனையைப் போதித்த நாதனை; போர் வேலனை சென்று போற்றி உய்ய, சோதித்த மெய்யன்பு பொய்யோ, அழுது தொழுது உருகிச் சாதித்த புத்தி வந்து எங்கே எனக்கு இங்ஙன் சந்தித்ததே. பட்டிக் கடாவில் வரும் அந்தகா! உனைப் பாரறிய வெட்டிப் புறங்கண்டலாது விடேன்; வெய்ய சூரனைப் போய் முட்டிப் பொருத செவ்வேல் பெருமாள் திருமுன்பு நின்றேன்; கட்டிப் புறப்படடா! சத்திவாள் என்றன் கையதுவே. வெட்டும் கடாமிசைத் தோன்றும் வெங்கூற்றன் விடும் கயிற்றால் கட்டும் பொழுது விடுவிக்க வேண்டும்; கராசலங்கள் எட்டும், குலகிரி எட்டும் விட்டோட, எட்டாத வெளிமட்டும் புதைய விரிக்கும் கலாப மயூரத்தனே. நீர்க் குமிழிக்கு நிகர் என்பர் யாக்கை; நில்லாது செல்வம் பார்க்கும் இடத்து அந்த மின்போலும் என்பர்; பசித்து வந்தே ஏற்கும் அவர்க்கு இடை எண்ணின் எங்ஙேனும் எழுந்திருப்பார்; வேல் குமரர்க்கு அன்பிலாதவர் ஞான மிகவு நன்றே. பெறுதற்கரிய பிறவியைப் பெற்று நின் சிற்றடியைக் குறுகிப் பணிந்து பெறக் கற்றிலேன்; மத கும்ப கம்பத் தருக்கண் சிறுகண் சங்கிராம சயில சரச வல்லி இறுகத் தழுவும் கடகாச்சலப் பன்னிரு புயனே. சாடும் சமரத் தனிவேல் முருகன் சரணத்திலே ஓடும் கருத்தை இருத்த வல்லார்க்கு யுகம்போய்ச் சகம்போய்ப் பாடும் கவுரி பவுரி கொண்டாடப் பசுபதி நின்று ஆடும் பொழுது பரமாய் இருக்கும் அதீதத்திலே.
தந்தைக்கு முன்னம் தனிஞான வாழ் ஒன்று சாதித்தருள் கந்தசுவாமி! எனைத் தேற்றிய பின்னர் காலன் வெம்பி வந்து இப்பொழுது என்னை என் செய்யலாம்? சத்தி வாள் ஒன்றினால் சிந்தத் துணிப்பன் தனிப்பெரும் கோப திரிசூலத்தையே. விழிக்குத் துணை திருமென்மலர்ப் பாதங்கள்; மெய்ம்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள்; முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும்; பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே.